ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சிறார் திருவையாறா போற்றி. எம்பிரான் காழிப்பிள்ளையார் திருவாய் மலர்ந்தருளிய திருவெண்காட்டு தலத்திற்குரிய மூன்றாவது திருப்பதிகம் அல்லலோடு அருவினை அறுதல் ஆனையே என சொல்லிய அருந்தமிழ் திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. இப்பதிகத்திற்குரிய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌலை, தாளம் ஆதி. மந்திரமறையவர் வானவரோடும் மந்திரமறையவர் வானவரோடும் இந்திரன் வழிபட நின்றயம் இறை மந்திரமறையவர் வானவரோடும் இந்திரன் வழிபட நின்றயம் நீரை வெந்தவன் நீற்றர் வெண்காடு மேவிய வெந்தவன் நீற்றர் வெண்காடு மேவிய அந்த முதலுடை அடிகள் அல்லரே அந்த முதலுடை அடிகள் அல்லரே அடிகள் அல்லரே அடிகள் அல்லரே. மந்திரமறையவர் வானவரோடும் இந்திரன் வழிபட நின்றயம் நிறை வெந்தவன் நீற்றர் வெண்காடு மேவிய அந்த முதலுடை அடிகள் அல்லரே. படை உடை மழுவினர் பாய் புலி தோலின் உடை வெறி கோவணம் உகந்த கொள்கையர் விடை உடை கொடியர் வெண்காடு மேவிய சடையிடை புனல் வைத்த சதுரர் அல்லரே. பாலோடு நெய்த்தயிர் பலவும் ஆடுவர் தோலோடு நூழிலை துதைந்த மார்பினர் மேலவர் பரவு வெண்காடு மேவிய ஆலமதமர்ந்தயம் அடிகள் அல்லரே. ஏ ஞாழலும் சேரும் தீயும் நறுமலர் புன்னையும் தழைவன் கூறுகையில் தயங்கு காணலில் மேழமதூரித்த வெண்காடு மேவிய யாழினதிசை உடை இறைவர் அல்லரேயே. பூதங்கள் பல உடை புனிதர் புண்ணியர் ஏதங்கள் பல இடர் தீர்க்கும் எம் மீரை வேதங்கள் முதல்வர் வெண்காடு மேவிய பாதங்கள் தொழ நின்ற பரமரல்லரேய மன்னவர் விண்ணவர் வணங்க வைகளும் எண்ணிய தேவர்கள் இறஞ்சும் எம் நிறை விண்ணமர் பொழில்கள் வெண்காடு மேவிய அண்ணலை அடி தொழ அல்லல் இல்லையே. நயந்தவர் கருள் பல நல்கி இந்திரன் கயந்திரம் வழிபட நின்ற கண்ணுதல் வியந்தவர் பரவு வெண்காடு மேவிய பயம் தருமழு உடை பரமரல்லரேயே. மலைவுடன் எடுத்தவள் அரக்கன் நீள் மூடி தலைவுடன் நெறித்தருள் செய்த சங்கரர் விலையுடை நீற்றர் வெல்காடு மேவிய அலையுடை பூணல் வைத்த அடிகள் அல்லரே. ஏடவிழ் நறுமலர் அயனும் மாலுமாய் தேடவும் நேரின் தெரிந்தவர் தேரகே கீழர் தேடவும் தெரிந்தவர் தேரகேர் கீழர் மேடமதுடைய வெல்காடு மேவிய ஆடலையமர்ந்தயம் அடிகள் அல்லரே. ஆடலை அமர்ந்தயம் அடிகள் அல்லரேயே. போதியர் பிள்ளியர் பொருத்தம் இல்லிகள் நீதிகள் சொல்லியும் நினைய கிற்கிலர் வேதியர் பரவுகு வெண்காடு மேவிய ஆதியை அடி தோழ அல்லல் இல்லையே. ஆதியை அடித்தொழ அல்லல் இல்லையே. ஏ ஏ நல்லவர் புகலியுள் ஞான சம்பந்தன் நல்லவர் புகலியுள் ஞான சம்பந்தன் செல்வனம் சிவனூரை திருவெண்காட்டின் மேல் செல்வனம் சிவனூரை திருவெண்காட்டின் மேல் சொல்லிய கரும் தமிழ் பத்தும் வல்லவர் சொல்லிய கரும் தமிழ் பத்தும் வல்லவர் அல்லலோடு அருவினை அறுதல் ஆனையே. சொல்லிய அருந்தமிழ் பத்து வல்லவர் அல்லலோடு அருவினை அறுதல் ஆனையே. அல்லலோடு அருவினை அறுதல் ஆனையே. ஏ திருச்சிற்றம்பலம். தேவி பிரம்ம வித்யாநாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி ஸ்வேத ஆரண்யேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தநாயனார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.